இல்ல இப்ப நான் எண்ணூருக்கு போராட்டத்துக்கு போறேன், அங்க வாங்க. இது விடுங்க, இது தயவு செய்து விடுங்க. இது படம் படமா இருக்கு.
அண்ணா
ஏ
நீங்க கிளம்புறீங்களா? நான் உங்ககிட்ட சரி உங்களை
நான் யாரு சத்தம் போடுறீங்கன்னே தெரியல. என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய இளவல் மகேந்திரன் அவர்கள் நடிக்கிற, தம்பி நவீன் அவர்கள் இயக்குகிற, ஐயா லயன் முத்து அவர்கள் தயாரிக்கிற திரைப்பட தொடக்க நிகழ்வு என்று. மகேந்திரனை புதுசா யாருக்கும் அறிமுகம் தேவையில்லை. பிறந்து வளர்ந்து எல்லாம் நடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அவன் பிறந்தது திரையுலகில் தான். அவன் அவன் சிறு வயதிலிருந்து நடிச்சிருக்கான். அவனுக்கு இது இது கருவி, இது இது ஒரு இயக்குனர், இது சக நடிகர்னே தெரியாத காலத்திலிருந்து நடிச்சிருக்கான். அவங்கெல்லாம் யார் என்னன்ட்டு அவ்வளவு பெரிய ஆளுமையுள்ள ஒரு கலைஞன். அவனுக்கு எல்லாம் தெரியும், சண்டை, நடனம் எல்லாம் முழுமையான கலைஞன். அவனுக்கு வாய்ப்பு வரல, சரியா வரல. அதுல அண்மையில வந்த குறுந்தொடர் லேபிள்னு ஒண்ணு நீங்க பார்த்திருப்பீங்க, அடையாளம்னு. அது அது மிகச்சிறப்பா இருந்தது. என்னுடைய தம்பி அருண் ராஜா காமராஜ் இயக்கியிருந்தார். ஒவ்வொரு பகுதியும் பார்த்து பார்த்துட்டு நாங்க இரவெல்லாம் அந்த செய்திகளை பகிர்ந்து வந்தோம். அவ்வளவு நிறைவான ஒரு குறுந்தொடர். அதுலதான் அவனுக்கு நல்ல அவனுடைய திறமைக்கு கொஞ்சம் ஏதோ வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருந்தது. அப்ப நான் சொன்ன, மகேந்திரா இதை பிடிச்சி அப்படியே வந்துரு, விட்டுறாத அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த நவீன் சொன்ன கதையை வந்து நடிக்க போறேன்னா, ஏ கதை எப்படா அப்படின்னு. இல்லைன்னா நீங்க இந்த லேபிள்ல இருந்து ஒரு படி இன்னொரு படி உயரத்துக்கு வர்ற மாதிரி இருக்கும், அதனாலதான் நம்பி செய்யறேன் அப்படின்னு. சரி, வாழ்த்துக்கள் செய்யணும். ஏன்னா அவனுடைய வளர்ச்சியிலையும் வெற்றியிலையும் எங்க எல்லாருக்கும் ஒரு பெரும் மகிழ்ச்சியும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கு தான் அதை அதை நான் சொன்னேன். என்னுடைய தம்பி நவீன் ரொம்ப நல்லா கதை திரைக்கதை அமைச்சிருக்கிறதா என்ன தம்பி மகேந்திரன் சொன்னான். பையன் முத்து அவர்கள் அவங்க ரொம்ப அன்பானவர். அவர் இந்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறது ரொம்ப பாராட்டுக்குரியது. ஏன்னா புதுமுக நடிகை, இயக்குனர் ரவிவர்மா, ஒளிப்பதிவு அபிஷேக், இசை, ஏன்னா புதியவர்களை நம்பி வாய்ப்பு தருவது தான் இப்போ ரொம்ப அரிதிலும் அரிதாக இருக்குது. ஆனால் எல்லாருமே ஒரு நாள் புதியவர்களுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். இப்போ சொல்லும்போது பெரிய நடிகரை வச்சு எடுப்போம், அவரும் ஒரு நாள் அறிமுக நடிகர் தானுங்கிறத நம்ம வசதியாக மறந்துடுவோம். அதனால் நீங்கள் வேணா பாருங்க, ஒரு நாள் இந்த இன்னைக்கு உங்க முன்னாடி இருக்கிற இந்த கலைஞர்கள் மிகப்பெரிய திரைக்கலைஞர்களாக பெருவெளிச்சத்தில் இருப்பார்கள். அதில் குறிப்பாக என்னுடைய தம்பி மகேந்திரன், என்னுடைய தம்பி நவீன் போன்றவர்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படைப்பாளிகளாக வருவார்கள். இந்த நிகழ்வுல என்னுடைய அருமை சகோதரர் ச சரண் அவர்கள், தம்பி அருண்ராஜா காமராஜ் இவர்களோட பங்கேற்கிற வாய்ப்பு பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன். உள்ளன்பு நிறைந்து நான் வாழ்த்துகிறேன். இந்த படக்குழுவினர் மாபெரும் வெற்றியை தொடணும். அது நவீனும் என்னுடைய தம்பி மகேந்திரனும் அறிமுகமாயிருக்கிற புதிய கதாநாயகிகளும் மிகப்பெரிய புகழ் வெளிச்சத்தை பெறணும்னு நான் அன்போடு வாழ்த்துறேன்.
சார், லால் சலாம் படத்தை வந்து குவைத்துல தடை வெளியேறதுக்கு தடை.
நன்றி.
அண்ணா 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 அண்ணா
இந்த படத்தை
அது வெளியில வந்துருவேன், அப்புறம் பேசுங்க. இதுதான் இன்னைக்கு செய்தி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று மிகப்பெரிய கூட்டம் வரும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அச்சாரமா என்னுடைய அன்பு நண்பர் seeman அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்க பெரிய கூட்டம் வந்து கூடும். அது வந்து இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் அப்பவும் அதுக்கு வந்து அவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருங்கிறதுக்கு ஒரு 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 முன் முடிவா வந்து இந்த துவக்க விழாவில் seeman அவர்கள் வந்து கலந்துட்டு இருந்தாங்க. அண்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள சிங்கம் மாதிரி யாரோ புகுந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் லயன் மிஸ்டர் முத்து தான் புகுந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்டு நவீன் அவர்களுக்கு வந்து ஒரு அவர் முகத்துல வந்து ஒரு வேட்கை தெரியுது. அது அந்த கதை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை வந்து நல்லா தெரியுது. ஸோ அது வந்து படத்துல கண்டிப்பா பிரதிபலிக்கும்னு நான் நம்புறேன். மகேந்திரனை பத்தி சொல்லணும்னா அவர் சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரியிலேயே பிறந்து வளர்ந்த ஒரு ஒரு குழந்தை. இன்னும் சொல்லப்போனா நான் வந்து ஒரு வருங்கால கமலஹாசன் அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீலிங் இருக்கு. அந்த ரொம்ப ஒரு இன்டென்ஸ் ஆக்டர் மகேந்திரனை பொறுத்தளவுல. அவரு மாஸ்டர் மகேந்திரன் கிடையாது, மிஸ்டர் மகேந்திரன். அதை மறந்து போய் மாஸ்டர் மகேந்திரன் கூப்பிட்டுருக்கிறாரு.
அத நானும் சொல்ல நினைச்சேன், எவ்வளவு நாளைக்கு நான் மாஸ்டரே போடுவேன்.
ஆமா,
அது ஒரு படம் கை பெருசா திருப்பியும் கொடுத்துருச்சுன்னா மாஸ்டர்.
ஓ, அதுக்கு
அது
இப்போ அந்த மாஸ்டர்.
அந்த மாஸ்டர்,
ஓ அப்ப அப்ப அது வந்து மேல இன்வெர்டர் கமாஸ்ல போடுங்க. அண்டு இந்த புத்தம் புது கதாநாயகிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப மிரண்டு போய் திரிஞ்சிட்டு இருக்கிறது வந்து கண்டிப்பா வந்து அந்த கதாநாயகியாக தான் இருக்கும். ஏன்னா யார்கிட்ட புதுமுகம், யார்கிட்ட என்ன பேசுறது, எப்படி இன்ட்ராக்ட் பண்றது எதுவுமே தெரியாம அவங்க இருப்பாங்க.
அது புதுமுகம்.
அவங்களும் வந்து ஒரு உச்சம் தொட என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாகவே இந்த குழு வந்து ஒரு நல்ல ஒரு இளைஞர்களுக்கு உண்டான ஒரு குழு. இன்னைக்கு டுடேஸ் டீம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபீல் பண்றேன். நான் இங்கே வந்ததே வந்து சில விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த குழு அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
வணக்கம்.
சார், ஒரே ஒரு விளக்கம் மட்டும். ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இது பிகேபி வந்து பி டீம் சொல்லிட்டு திமுக வந்து ப்ரொமோட் பண்றாங்க இப்போ. சார்,
அது நீங்க வெளியில இப்ப நான் எண்ணூருக்கு போராட்டத்துக்கு போறேன், அங்க வாங்க. இது விடுங்க, இது
இல்ல சார், கனிமொழி அதை பத்தி பேசுங்க.
தயவு செய்து விடுங்க. இது படம் படமா இருக்கு.
அண்ணா, நீங்க கிளம்புறீங்களா? நான் உங்ககிட்ட சரி உங்க
நான் யாரு சத்தம் போடுறீங்களே தெரியல. ஐயா, அமைதியா இருங்க.
மணிண்ணே, யாரையும் குறுக்க விடாதண்ணே மணிண்ணே.
போனா.